வணக்கம். இவிஎம்களை பயன்படுத்தி, தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தொடர்ந்து போலியான வெற்றிகளை குவித்து வரக்கூடிய மோடி தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளால் தான், தேர்தல் ஆணையத்தினுடைய ஒருதலைபட்சமான செயல்பாடுகளால் தான் தொடர்ந்து வெற்றி பெறுகிறார். இது ஏன் வருகிற பீகார் சட்டமன்ற தேர்தலிலும் நடக்கக்கூடாது என்ற கேள்வியை தேர்தல் ஆணையத்தை பார்த்து, இந்திய மக்களை பார்த்து மதிப்புக்குரிய ராகுல் காந்தி கேட்டிருக்கிறார். மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் பாஜக எப்படி வெற்றி பெற்றது, அதற்கான ஐந்து ஆதாரங்கள் இதோ என்னுடைய கைகளில் இருக்கிறது. மழுப்பாமல் பதில் சொல்லுங்கள் தேர்தல் ஆணையமே என்று ராகுல் கேட்டிருக்கிறார். கேட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகிறது. இந்த நொடி வரையிலும் பொறுப்பான ஒரு பதிலை கூட தேர்தல் ஆணையத்திடமிருந்து இந்திய மக்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் கொடுமையிலும் கொடுமை. அதனாலதான் அவர் கேட்கிறார் என்ன அப்படின்னா, இதே உத்திகளை மகாராஷ்டிராவில், ஹரியானாவில், இன்னும் பதினொன்று வருடங்களாக இந்தியாவில் நடைபெறக்கூடிய பல்வேறு இடங்களில் நடைபெற்ற தேர்தலில் பயன்படுத்திய அதே உத்திகளை ஏன் பீகாரிலும் பயன்படுத்தி மோடி வெற்றி பெறக்கூடாது? கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றார். எதற்காக ராகுல் காந்தி இப்ப களத்துல குதிக்கிறாரு? எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை, ஆதாரங்களை அவர் ஏன் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்? அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஐந்து ஆதாரங்களை வெளியிட்டு பேசினார். அதுல மிக முக்கியமானது என்னது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தலுக்கான புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியலை நாங்கள் கேட்டதற்கு தேர்தல் கமிஷன் கொடுக்க மறுத்துவிட்டது. அதைவிட மோசமானது, சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் ஒரு மாதத்திற்குள் ஒரு வாக்குச்சாவடியில் நடந்த வாக்களிப்புக்கான சிசிடிவி மற்றும் வீடியோ காட்சிகளை வெளியிட உத்தரவிட்ட ஹைகோர்ட் தீர்ப்புக்கு மாறாக ஒன்றிய மோடி அரசு தேர்தல் நடத்தை விதிகளை திடீரென்று திருத்தம் செய்தார்கள். ஏன் மோடி பயப்படுகிறார்? எதற்காக அமித்ஷா பயப்படுகிறது? ஏன் ஆர் எஸ் எஸ் பயப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி தேவைப்படுது இல்லையா? சரி, இதையெல்லாம் விட்டுருங்க. நீங்க இப்ப தேர்தல் ஆணையத்திட்ட நம்முடைய ராகுல் காந்தி கேட்கிறார், ஆதாரங்களை முன்வைத்து கேட்கிறார். இதுக்கு வந்து சரியா எங்களுக்கு பதில் சொல்லுங்க, இந்திய மக்கள் இதற்கான பதிலை விரும்புறாங்க, சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் தேர்தல் ஆணையம் சொல்லல. இந்த ஐந்து மிக முக்கியமான ஆதாரங்களை ராகுல் காந்தி வெளியிட்டதற்கு பிறகு யார் பேசிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா பாஜக காரன் பூரா பேசிட்டு இருக்கிறான். தேர்தல் ஆணையத்திற்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை பாஜக செய்து வருவதை நாம் பார்க்கிறோம். யார் பேசணும் உண்மையிலேயே? தேர்தல் ஆணையத்தை பார்த்து ராகுல் காந்தி குற்றச்சாட்டு முன் வைக்கிறாரு, இதோ ஆதாரம் இருக்கு, இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது?
அது ஒவ்வொரு முறையும் இவங்க தோக்கும்போது இந்த மாதிரி சொல்லுவாங்க. தோக்கும்போது அல்ல. அகிலேஷ் யாதவ் என்ன சொன்னார் தெரியுமா? தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவற்றை நான் கேட்கிறேன். அகிலேஷ் யாதவ் என்ன சொன்னார்னா, உத்தரப்பிரதேச பாராளுமன்ற தேர்தலில் யோகி மோடியை வந்து ஒரு பெரிய தோல்வியடைய செய்தார் அகிலேஷ் யாதவ், நமக்கு தெரியும். அந்த வெற்றிக்கு பிறகு, இந்தியா கூட்டணியினுடைய மகத்தான உத்தரப்பிரதேச வெற்றிக்கு பிறகு கூட அகிலேஷ் யாதவ் தேர்தல் ஆணையத்தை பார்த்து சொன்னார், நாங்கள் வெற்றி பெற்றோம் என்பதற்காக தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளோ அல்லது இவிஎம்மினுடைய செயல்பாடுகளோ பரிசுத்தமாகிவிட்டது என்பது அர்த்தம் அல்ல, நாங்கள் இப்போதும் அவற்றை சந்தேகிக்கிறோம் என்றுதான் அவர் சொன்னார். இதுதான் நடந்திருக்கு. அதனால வெற்றி தோல்விங்கிறதல்ல, தோற்றாலும் வெற்றி பெற்றாலும் இந்த விமர்சனங்களுக்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் சொல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையத்தை காத்துக்கொள்வதற்காக, அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பாஜக காரன் பூரா இன்றைக்கு ராகுல் காந்தியையும் காங்கிரஸ் கட்சியையும் வசைபாடி கொண்டிருக்கிறான். தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றி அதற்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஏன் இந்த பதட்டம்? ஏன் வந்து ராகுல் காந்தி இவ்வளவு எச்சரிக்கை கொடுக்கிறார்? ஏன் மோடி பதட்டப்படுகிறார்? ஏன் பாஜக பதட்டப்படுகிறது? ஏன்னா பீகார் சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும் என்கிற கருத்துக்கள் வர துவங்கி இருக்கிறது. அதாவது மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையோடு காங்கிரஸ் கூட்டணி பீகாரில் வெற்றி பெறும். பீகாரில் இன்னொன்று நீங்க பார்க்கணும், மற்ற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு இந்தியா கூட்டணி மிக வலுவாக நீண்ட காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாநிலம். என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ் எல்லாம் பீகாரில் இந்த கூட்டணியை இல்லாமல் செய்வதற்கு. ஆனால் கடைசியில் மண்டியிட்டு தோற்று போனார்கள். பல வருடங்களாக அந்த கூட்டணி உறுதியாக மக்களை சந்தித்து வருகிறது. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று மோடி ராகுலிடம் சரணடைவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? பீகாரில் இந்த ராகுல் சொன்ன சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவை மண்டியிடச் செய்தது. மிகப்பெரிய தோல்வியை அந்த மக்கள் கொடுத்தார்கள். அப்படி அந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் இல்லைனாலும் ராகுலும் தேஜஸ்வி யாதவ் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக களத்தில் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பதட்டத்தை மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் விளைவித்திருக்கிறது. என்னெல்லாம் பண்ணி பார்க்கிறார் மோடி, இல்லையா? அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கெடுக்காம, பெஹல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதல் இறந்தவர்களுடைய குடும்ப உறவினர்களையோ அல்லது வேற யாரையும் பார்க்க, அல்ல மருத்துவமனையில் போய் பா அதில் காயமடைந்தவர்களை மருத்துவமனையில பார்க்காம நேரடியாக எங்கே ஓடினார்? பீகாருக்கு ஓடினார். ஏன்னா அவருக்கு தெரியும் பீகாரில் தோற்றுருவோம், கண்டிப்பாக பெரிய தோல்வி இருக்குன்னு. அப்போ இதை வைத்து எப்படி ஒரு அரசியல் செய்வது என்பதற்காக அங்கே ஓடினார். கடந்த இராணுவ தாக்குதலே உங்களுக்கு தெரியும், இறந்து போன இராணுவ வீரர்கள் அதிகமான பேர் பீகாரில் இருந்தவங்க. அந்த பீகார் இராணுவ வீரர்களை வைத்து அவர்களுடைய உயிர் தியாகத்தை வைத்து ஓட்டு கேட்டவங்க தான் பாஜக காரங்க. அதை பீகார் மக்கள் மறந்து போக மாட்டார்கள்.
உங்களுக்கெல்லாம் அது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்போது ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு ராகுலும் தேஜஸ்வி யாதவும் மோடி அமித்ஷாவை அலற விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவற்றை நேரடியாக ஈடு கொடுக்க முடியாமல் ஏதாவது பேசிட்டு இருக்கிறது. உடந்தையாக இருப்பதாக சொல்லப்படக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் மீது இவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அதற்கு பதில் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. என்னது? பீகாரின் மிக முக்கியமான இந்தியா கூட்டணியின் தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவர் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு விபத்திலிருந்து மயிரிழையில் தப்பித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அதை கேட்கும்போது நமக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. அப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பாருங்கள். ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தை பார்த்து ஜனநாயக பூர்வமாக சில விஷயங்களை சொல்கிறார். இது இது மாதிரி நடந்திருக்குங்க. ராகுல் காந்தி சொல்கிறத கூட விட்டுருங்க. நீங்கள் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுக்கு முடிவுக்கு பிறகு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை சார்ந்த மக்கள் எல்லாருமே இங்கே நாங்கள் யாருக்குமே யாருமே மோடிக்கு ஓட்டு போடலை, யாருமே ஆர்எஸ்எஸ்காரனுக்கு ஓட்டு போடலை, இப்போ எப்படி பிஜேபிக்காரன் வின் பண்ணுவான், நாங்களே இங்கே மறுதேர்தல் நடத்த போகிறோம் அப்படின்னு களத்தில் வந்த காட்சியை நம்ம பார்த்தோம். பிறகு அங்கே மிகப்பெரிய அளவில் படைகள் குவிக்கப்பட்டு அந்த மக்கள் ஒரு பெரிய அளவில் பயமுறுத்தப்பட்டு அது இல்லாமல் ஆக்கப்பட்டதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம செய்தியாக படிச்சிருக்கிறோம். அப்போ ராகுல் காந்தி தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார், நீங்கள் இதற்கு மழுப்பாமல் பதில் சொல்லுங்க, இல்லைன்னா எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இந்திய மக்களுக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா மற்ற இடங்களில் மோடியை நீங்கள் வெற்றி பெறச் செய்தது மாதிரி பீகாரிலும் அந்த உத்தியை நீங்கள் தொடரலாம். ஏன்னா நமக்கு தெரியுதுங்க, பீகார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு மோடி போறாரு, அங்கே கூட்டம் இருக்கா? இல்லை. கூட்டம் இருக்கா? நம்ம கூட ஃபுட்டேஜ், அவர் கலந்து கொண்ட நிகழ்வுகளுடைய ஃபுட்டேஜை நம்ம போட்டிருந்தோமே, எத்தனை பேர் இருக்காங்க? வீட்டில் இருந்து கூட வெளியே வந்து மோடி யாரும் பார்க்க ஆள் கிடையாது. அந்த அளவிற்கு நிலைமை மடு படுமோசமாக இருக்குது. அப்போ பீகாரில் வெற்றி பெறணும்னா தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருக்கணும். தேர்தல் ஆணையம் எப்படி உடந்தையாக இருக்கும்? அதற்கு சாட்சி தான் மகாராஷ்டிரா, ஹரியானா, சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லையா? அந்த உத்தியை தொடராமல் இருப்பதற்கு ராகுல் காந்திக்கு பின்னால் இந்திய மக்களும் அணிதிரள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ராகுல் காந்தி கேட்டிருக்கக்கூடிய கேள்வியை இந்திய மக்கள் முழுவதுமாக உறக்கமாக கேட்டால் நிச்சயமாக தேர்தல் ஆணையம் மண்டியிட்டு பதில் சொல்லும் என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.